இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்து மீனாவுக்கு ஸ்கூட்டி வாங்கி கொடுப்பதாக பேசி கொண்டிருக்க அண்ணாமலை தான் வந்து முப்பதனாயிரம் தருவதாக சொல்கிறார். அதற்கு விஜயா திட்டுகிறார். ஆனாலும் நான் என்னுடைய காசை தான் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார் அண்ணாமலை. அந்த நேரத்தில் ரவியும் நானும் ஐயாயிரம் தாரேன்னு சொல்ல ஸ்ருதியும் எனது பங்கிற்கு நான் ஐயாயிரம் தாரேன்னு சொல்கிறார். இது விஜயாவுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. அதற்கு பிறகு மனோஜிடம் எதற்காக பணம் தந்த விஷயத்தை உன் அம்மாவிடம் வந்து சொன்ன, அவர் என்ன திட்டுவார் என்று தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து பேசுகிறார். அந்த பணத்தை திரும்ப தர மாட்டேன் என்று ரோஹிணி சொல்லுகிறார். இதனால் மீதமுள்ள பத்தாயிரம் ரூபாவை வித்யாவுக்கு கொடுப்பதற்கு வைத்திருக்கிறார். மேலும் இந்த வீட்டில் மீனாவுக்கு ஒன்று என்றால் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லை, நீயும் சப்போர்ட் பண்ணுற இல்லை அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து சொல்லுகிறார். ஸ்ருதி தனது ரெஸ்டாரண்ட்டுக்கு புதிய செப் ஒருவரை நியமிப்பதற்காக அவர் வந்து சமைத்து கொடுத்த சாப்பாட்டை குடும்பத்தினருக்கு வந்து கொடுக்கிறார். அது ரவி சமைத்தது போலவே இருக்குது என்று சொல்ல அதை சமைச்சது ரவியின் அசிஸ்டன்ட் தான் என்று ஸ்ருதி வந்து சொல்கிறார். இதனால் அவரை வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுவதற்கு முடிவு எடுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் ஸ்ருதியின் அம்மா அப்பா ரவி வேலை செய்யும் ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்று ஸ்ருதியுடன் சேர்ந்து ரெஸ்டாரண்ட்டை நடத்துமாறு சொல்கிறாங்க. ஆனால் ரவி, நான் எனது சொந்த உழைப்பில் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க இருந்தேன், ஸ்ருதி அவசரப்பட்டு ஆரம்பிச்சிட்டா, என்னால் இப்போ போக முடியாதுன்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் நீத்து ரவியை கூப்பிட்டு நாங்கள் வந்து அப்ளை பண்ணின கம்பெனி ஒன்று எங்களை வந்து செலக்ட் பண்ணி விட்டது என்று சொல்லி சிரித்து பேச இதனை வந்து இவர்கள் அவதானிக்கிறார்கள். அதற்கு பிறகு ஸ்ருதியின் அப்பா நீத்துவ ரவியிடம் இருந்து பிரிப்பதற்கு திட்டம் போடுகிறார். இறுதியில் முத்து தனது நண்பர் ஒருவரை சந்திக்கிறார். அங்கு வந்து அவர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஓடி வருகிறார். அதை பார்த்து மீனாவுக்கு புது ஸ்கூட்டி வாங்க திட்டமிடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.